வரம் பெருமாளையும் தந்தை வெள்ள தான் வணங்கி விண்ணவரம் இந்த குவலயமே போற்றுகின்ற குலசை மாநகரத்தில ஆதியானமூர்த்தி ஈசனோடு என் தாயான முத்தாரம் சித்தர்கள் போற்றுகின்ற சித்தி வீரையாட்டுக்காரி அம்பிகைய மகாளி முத்துலட்சுமி முத்தாரம்மா அம்பிகை அடிதொழுதா முத்தாரம்மை வாசலிலை அடிபணிந்து சென்றளித்து ஆட்சாரம் பலமும் செய்து குடிவரத்து நமஸ்கரித்து தாயானவள் வாசலுக்கு வடபுறத்தில் நின்று கொண்டு மடியேந்தி பிச்சை வைத்தா தாயே அம்மா ஈஸ்வரிய தத்துவ சொருபினிய மதலையில்லா காரணத்தால் நான் மறையுலகில் தவம் இருக்க என்று மூன்று முறை சுத்தி வந்து விநாயகரை தான் வணங்கி தாயானவள் வாசலில அரச மரம் அடிதனில ஒரு தொட்டிலையும் கட்டி விட்டு அம்மாளோட வாசல் விட்டு முத்தார அம்மனோட வாசல் விட்டு ஏ வாராள பெண்ணுருவி ஏ வாராளே பெண்ணுருவி அங்க முத்தாரம்மா வாசல் விட்டு வாராளே பெண்ணுருவி
முத்தாரமா வாசல் விட்டு வாராளே பெண்ணோரவே
தெற்கு முகமாக வாராளே ஒரு முகமா தெற்கு
வேகமாய் வாராளே ஒரு முகமா
எங்கு நாமல் போகணும்னு இன்பமுடன் வருவாளானா
எங்கே நாம போகணும்னு வாராளா.
ஐயா அஷ்டகாளி அம்மாளையும் அடிபணிந்து வென்றளிட்டு அதனை விட்டு வெளிக்கடந்து ஆகிலையா பெண்ணுருவி இந்த உலகமெல்லாம் போற்றுகின்ற உவரிமா நன்னகரில் அருள் கொடுக்கும் தெய்வமான அந்த உவரி கடலில் நீராடி உவரி சுயம்புலிங்க சுவாமியையோ சுயம்புலிங்க சுவாமியையோ கண்டு மெல்லதான் வணங்கி தாயான பிரமசக்தி அம்பிகையா பேச்சி அம்மாள் சுயம்புலிங்கள் வாசலிலை மடியேந்தி தவமிருந்து அந்த தளந்தனி கடந்து அவ அடுத்த தலை ஏகி வாரா. செம்பாலை சுடலையையும் புறப்புடனை தான் வணங்கி விஜயாபதிதனில விஸ்வாமித்திர மகரிஷியத்தான் வணங்கி நாம கன்னியாகுமரிக்குத்தான் கால்நடைய போகணுமே. கன்னியாகுமரியில குமரி முனை தீர்த்தமாடி குமரி பகவதியத்தான் வணங்கி ஏ வாராள பெண்ணுருவி எங்கு எங்கு வருவாளானா வடக்கு முகமாக திரும்புகின்ற பெண்ணுருவி எந்த எந்த பாதையாக இன்பமுடன் வருவாளானா வடக்கு நல்ல முகமாக வாராள ஒரு முகமா நாகர் கோயிலு நாகராஜ அடிதொழு அந்த நாகர் கோயில் நகரு காசி விஸ்வநாதரையும் கண்டு மெல்லுதான் வணங்கி அதை விட்டு வெளிகளன் எங்கு எங்கு வருவாடானா வடக்கு முகமாக இந்த பணக்குடி நன்னகர் எம்பெருமா சிவனாராம் கண்டு மெல்லதான் வணங்கி கண்டுடனே வருவான். இந்த எந்த பாதையா இந்த சாத்தாங்குளம் சாத்தாங்குளம் பாதையா வாராளை பெண்ணுருவி அம்மா ஐயா பந்தி தேவதையா
தேவதையா
முன்னோர்கள் வணங்கி வந்த ஐயம்பந்தி தேவாதி தேவதைகள் குழுவிருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய
ஐயன் பந்தி தேவதைகளை நாமல் வணங்க வேண்டுமே என்று சாத்தாங்குளம் போக்கு விட்டு சர்க்காருடைய ஒரு கடந்து
ஆமோ ஆமா ஆமையா
தேரி வழி வாதையாகவே வருகின்றாள் பெண்ணுருவி பெண்ணானவள்.
ஆனவள்
எங்கு எங்கு வருகின்றாள் தேரி பாதையாகவே
எப்படி எப்படி
அவாராளே ஒரு முகமா அம்மையான பெண்ணுருவி
வாராளே ஒரு முகமா அங்கையான பெண்ணொரு
தேரி நல்ல குடியிருப்பில் ஐயனுடைய வாசலுக்கு
ஏரியல்ல குடியிருப்பில் ஐயனோட வாசலுக்கு
அந்த கற்குவா மரத்தடியில் மரத்தடியில் குடியிருக்கும் ஐயன் தானே.
ஆமோ அத்தனையே
கற்குவா மரமடியில் மரத்தடியில் குடியிருக்கும் ஐயன் தானே.
பரமதில பரமதில
ஐயனை கற்குவா மரம் அமர்ந்ததால
ஆந்ததாலே
அவனுக்கு கருக்கு வேலே ஐயன் என்று
ஐயன் என்று
இந்த கலியுக வரதன் என்றும் கற்குவா மரபடியே அமர்ந்ததாலே கருக்குவேல் ஐயன் என்றோ
ஆமா ஆமோ
கார்த்திகை மாதத்தில கள்ளர் வெட்டு திருவிழா
திருவிழா திருவிழா ஆமா
மிகவும் பேமஸ். அதுபோல கற்குவேனையில் வாசலில பெண்ணுருவி பெண்ணானவள் ஐய கற்குவேனையில் வாசலில் பெண்ணுருவி பெண்ணவள் அருந்தவசம் செய்தவளா அதன் விட்டு வெளிக்கடந்து அந்த ஐயனுக்கு சோதரனாய் தூத்துவாள் ஐயனார வானாடு தண்டபத்தில் அடிதொழுது வாராடு.
ஆனவே
அதனை விட்டு வெளிக்கடந்து தேரிக்கர போக்கு விட்டு வாராட ஒரு முகம்மா அருள் சுனை ஐயனார அடிதொழுது தெண்டளித்தா மேல புதுக்குடியில் வீற்றிருக்கும் அருஞ்சுனை காத்த ஐயனை அடிதொழுது தெண்டளித்தா வணங்க முடி சாஸ்தாவையும் வணங்கி வெல்ல வருவா. அதனை விட்டு வெளிகடன் எங்கோ எங்கோ ஏகி வாராள். ஐயனோட வாசல் விட்டு, ஐயனோட வாசல் விட்டு ஐயா ஆயிரையா பெண்ணொரு, ஐயா ஆயிரையா பெண்ணு, இனி சொந்த ஒரு நாடான மேநாடு போகணும்னு மேற்கு நல்ல முகமாக மேற்கு முகமாகவே வருகிறார். மேற்கு முகமாகவே எங்கு வருகிறார் பெண்ணருகி?
வருகிறார். எங்கய்யா வருகிறார்?
எங்கே வருகிறார் பாருங்கள்.
எங்க வருகிறார்?
தன்னுடைய நாடாக திகழக்கூடிய
ஆமோ
தென்காசி பட்டணம் சென்று போக வேண்டும்.
ஆமா
அதற்கு முன்னாலே பாவங்களை தீர்த்தருளக்கூடிய பாவநாச பெருமாளையும் நம்ம உலகம் மாலை வணங்கணும்.
ஆமையா பெருமாளையும் வணங்கணும் வணங்கணும்.
வணங்கி குற்றாலநாதரையும் குற்றாலத்திலே குழுவிட்டிருக்கக்கூடிய குழல்வாய் மொழி அடிதொழ வேண்டுமே என்று
ஆமையா
வாரா வாரா எங்கே வாரா பெண்ணுருவி?
எங்கயா வருகிறார்?
என்னென்ன மேநாடு பாதை கூடி மேநாடு பாதைக்குத்தான் மேற்கு நல்ல முகமா வாராளே முகம் வாராளே பெண்ணூரு பாவங்களதி தருளும் பாவநாச பெருமாளை
ஐயோ
நீதி அம்பிகைய உலகமால அடிதோடுதான் தானந்தி ஆடிக்கொண்டு பாவநாத பெருமாளையும் உலக ரீதி மங்கையை தந்தான் தொழுது குற்றாலோ வந்தல்ல வந்தல்லோ ஏ குணமுடனே ஏது செய்தா
தெரியாதே.
குற்றாலோ நம்ம குத்தால நகரத்தில் ஐதருவி தேனருவி தென்பக அருவி என்று அருவி தண்ணீராடு அருவி தாடி கொண்டு வராறு பெண்ணுருவி குற்றால நாதரையோ குழல்வாய் மொழி
அம்பிகையோ
அம்பிகையே என்னன்னு குற்றால நாதரையோ குழல்வாய் மொழி அம்பிகைய அடிதொழுக ரெண்டளித்தா என்ன நல்ல கருப்பழைய ஐயா இழந்தாடி உங்களைய சீதை அவன் வளர்த்த மவன் அக்கினியில் பிறந்தவன் தான் அப்படியாரு அக்கினி கருப்பந்தானே தெப்பத்தையில் பிறந்த மவன் சீதையாவை வளர்த்த மவன் ஹரிராமன் திருமகனா ஐயாவான கருப்பனையோ அடிதொழுதா தெண்டளித்தா ஏ ஆகிய பெண்ணுருவி பெண்ணுருவி பெண்கொடியா ஆறாவது தீரத்தோடு அருந்தவசி செய்த போது அந்த நல்ல தளமாதியில அந்த தளத்திலே நாமல் தங்கியிருந்து செல்ல வேண்டும் என்று அன்றிரவு தங்கியிருந்து மறுநாள் நாம தென்காசி சென்று நம்மளுடைய தமையன் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நம்மளுடைய இல்லத்திற்கு செல்லலாம் என்று இருக்க மனந்திரைத்த பெண்ணுருவியானவள்
ஆமா ஆமா ஆமோ
அந்த குற்றால மலைச்சாரலில் இருந்து இவ்வளவு தலங்கள் நம்ம சுத்தி பார்த்து வந்து நம்மளுக்கு மதுரை வர இல்லையே, பிள்ளை இல்லா வெறும்பாவியாகிவிட்டோமே,
இருந்து கிடைக்கலையே கிடைக்கலையே மண்ணா. ஆமோ
மதலை இல்லா பாவியாக மாபாவியாகிவிட்டோமே என்று
ஆமண்ணா
தன் தோழிக்கு தெரியாமல் தனியே வருகின்றாள்.
வருகின்றார்.
அதிசாம நெடு சமம் போல சதிசாம வேளையில ஏமசாம வேளையில என கொடுத்தா சமம் போல சப்ப பெண்ணுருவி பெண்கோடி பெண்ணுருவி பெண்கொடியா குற்றால மலைசாரல் மலைச்சாரல் தன்னதியில மங்கையவள் இனி நாம மண்ணுலகில் வாழக்கூடாது என்று உயிர் விட போனான். மேலக்கலைஞர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆலயத்துக்கு பக்கத்துல வந்து தயார் நிலையில் இருங்க.
மேலை இசை கலைஞர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு விழா கமிட்டியாளர் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மஞ்சள் பானை வச்சுட்டாங்க, மஞ்சள் பானை வச்சுட்டாங்க, நைவேத்திய பானைகள் வச்சுட்டாங்க. தயார் நிலையில் வருமாறு உங்களை அழைக்கிறார்கள். இனி நாம இந்த பிள்ளை இல்லாத காரணத்தோடு பேருலகில் வாழக்கூடாது.
வாழக்கூடாது.
ஆமா, இனிமே வாழ்ந்திருக்க கூடாது, நம்ம உயிரை மாய்த்திடனே இருக்க என்று நினைத்து குற்றால மலைச்சாரலிருந்து விழப்போகின்றான்.
ஆமா, நம்ம உயிரை விட்டு விடுங்கணும். ஆமா,
அப்ப அந்த பெண்ணுரிமையினுடைய குலதெய்வம், குவளையத்தில கோடி தெய்வத்தை வணங்கினாலும் குலதெய்வம் சும்மா விடுமா?
ஆமா, விடாது விடாது.
குலதெய்வ அருள் இல்லாம எதுவும் நடக்காது.
அடுத்த தெய்வம் 1000 தெய்வத்தை வணங்கினாலும்
சரி,
குலதெய்வ அருள் இல்லாம எதுவும் நடக்காது.
குலதெய்வத்தில வணங்கி, ஆமா, முதல் குடும்பத்தில் உள்ள கண்ணி முன்னோர்கள், அப்புறம் குலதெய்வம்.
வணங்கி, ஆமா, குலதெய்வம்.
குலதெய்வம் இல்லைன்னா குலம் தெரியாம போயிடும்.
ஆமா, பேர்
ஆக குடும்பத்தை வழிநடத்துவது குலதெய்வம் தான்.
குலதெய்வம் தான்.
குலதெய்வத்திற்கு அப்புறம் தான் அடுத்த தெய்வங்கள் எல்லாம்.
ஆமா, சரி,
ஆக குலதெய்வமாக திகழக்கூடிய யார் யார் வாரா?
ஆமா, யார் யாரையா வர?
அந்த செங்கோட்டை நகரத்தில, செங்கோட்டை நகரத்தில செண்பகல ராசமன்னல் முன்னோர்கள் ஆண்டு வாங்கி.
ஆமோ, நகரத்திலே ராஜமன்னையா.